ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனல்ங்க. இன்றைய தினம் ஜனவரி 10, 2025, இன்று வெள்ளி. அப்புறம் வந்து சில நாட்களாக வந்து உங்களுக்கு பதில் கமெண்ட்ஸ்லாம் சரியாக போட முடியல, வேலை பளு காரணமாக. நிலவரம் ரொம்ப கலவரமாக இருந்துச்சு. இன்றைக்கி தான் நிலவரம் நிதானமாக இருக்குது. அதனால் வழக்கம் போல் திரும்பவும் நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்திருக்கின்ற இந்த தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த புதிருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 2. இதை நீக்கினால் கவரிமான் உயிர் வாழாதாம். ஆமாம்ப்பா, இது போயிடுச்சுன்னா அது செத்து போயிடும், அதை நினச்சி வருத்தப்பட்டு அப்படின்வாங்க. அது வந்து மயிர் நீக்கினால் உயிர் வாழா கவரிமான் அப்படின்வாங்க. அது முடி விழுந்து போச்சுன்னா செத்து போயிருமாம்பா. நிறைய பேர் மனுஷங்களை கூட சொல்லுவாங்க, அவர் கவரிமான் மாதிரி அப்படின்ட்டு. முடி விழுந்தால் செத்து போயிடுவார் அப்போ அப்படின்லாம் கேட்கக்கூடாது. 2 மேலேருந்து கீழ் மேலே ஆரம்பிக்குது. ரோஜா நாயகி, ரோஜா நாயகி, ரோஜா படத்தில் வர ஹீரோயின் கேட்குறாங்க. அவங்க பேர் மதுபாலா. நல்ல நடிகை. ஏன்னான்னு தெரில, ஏன்னே தெரியல, அவங்க வந்து பெருசாக வந்து சோபிக்கவில்லை. என்ன காரணமாக இருக்கும்? சரி, 5 இடமிருந்து வலம் தூள முடியுது. விசேஷ உணவு, விசேஷமாக சாப்பிட்ற உணவு என்னப்பா? விருந்து இல்லை, அதுதான் கேட்டிருக்காங்க. விருந்து போட்டுடலாம். 1 மேலிருந்து கீழ் ரூ இருக்குது. ஒள்ளி எதிர்சொல், ஒள்ளிக்கு எதிர்சொல் ரூ வர மாதிரி பருமன், பருமன். அப்புறம் பான்னு ஆரம்பிக்குது. இது என்னென்னு பார்க்கலாமா? ஒரு பெரிய வார்த்தை இருக்குது. 6. பாட்னா முன்பு இப்படி அழைக்கப்பட்டது. பாட்னா, பாட்னா வந்து பீகாரோட தலைநகர். முன்னாடி பழைய பெயர் வந்து பாடலிபுத்திரம், பாடலிபுத்ரா இல்லை பாடலிபுத்திரம் இப்படி கொடுத்துருக்காங்க. பாடலி பூயித்தீரா, பாடலிபுத்திரா. சரி, பாடலி புத்திரா. இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2500 வருட வரலாறு உடைய தலைநகரம் இது. பிம்பிசாரா, அஜாத சத்ரு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, வரலாறு படிச்சிங்கன்னா தெரியும். இவங்கெல்லாம் வந்து இந்த இடத்தை ஆண்டவர்கள். பிம்பிசாரா அவரோட மகன் தான் அஜாத சத்ரு. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புத்தரோட காலம் 2500 வருடங்களுக்கு முன்னாடி வந்து புத்தரோட சமகாலத்தில் வாழ்ந்தவங்க. புத்தர் கூட வந்து தொடர்பில் இருந்தவங்க அஜாத சத்ருலாம் வந்து பார்த்திங்கன்னா புத்த மதத்தை பரப்புறதுல முக்கிய பங்கு வகித்தவர்கள். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம சந்திரகுப்த மௌரியா, அசோகரா அவங்கள பற்றிலாம் படிக்கணும். இவங்களாம் அவங்களுக்கும் முன்னாடி காலத்தை சேர்ந்தவங்க. சரி, அப்படியே வந்து 4 மேலிருந்து கீழ் தீன்னு இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். எவரெஸ்ட், கஞ்சன்ஜங்கா, தவளகிரி போன்றவை இது எல்லாமே வந்து சிகரங்கள். என்ன சொல்கிறான்? சிகரங்கள் சி தீல வருது. சரி இருங்க, இது என்னென்னு பார்த்துடலாம். 3 இடமிருந்து வலம். ஓட்டப்பந்தயங்களில் டேஸ் ஊதியவுடன் ஓடத் துவங்குவர். என்ன ஊதுனா ஓட துவங்குவாங்களாப்பா? விசில் ஊதுனா தான். விசில்னே கொடுத்துருக்காங்களா? சீனா சிகரங்கள்னா விசில் தான் சரியாக இருக்கும். நான் விசில்னே போடுறேன்.
அப்போ சி க ர இங் க எல், சி க ர வரும். இப்போ பூ இத் ர இம் பாடலிபுத்திரம்னு போட்டால் சரியாக வரும். புத்து இருக்கிறோம், இது ரெண்டுத்தையும் மாற்றிடலாம். பாடலிபுத்திரம், இந்த ஊர் பேரை நிறைய வகையில் எழுதலாம். புத்திரம், பாடலிபுத்திரம் போட்டாச்சுன்னா சிகரங்கள் போடலாம். சிகரங்கள், கஞ்சன்ஜங்கா, இது எல்லாமே சிகரங்கள் தான். எவரெஸ்ட், கஞ்சன்ஜங்கா, தவளகிரிலாம் சிகரங்கள் போட்டுடலாம். இப்போ கேவல வருதான்னு மட்டும் பார்த்துடலாம். 11 நிலவையும் குறிக்கும் ஒரு கிழமை. இது போன மாதம் கூட கேட்டாங்கப்பா. நிலவை குறிக்கும் ஒரு கிழமை திங்கள். அப்போ பாடலிபுத்திரம் தான் சரி. <clears throat> Pataliputra, புத்திரா இல்லை. சரி, புதின்னு இருக்குது, இது என்னன்னு பார்க்கலாம். 7 மகன், மகன், மகனை வந்து புத்திரன், புதின்னு வந்துச்சுன்னா புத்திரன். அப்படியே அப்படியே இங்கே போயிடலாமா? 13 இடமிருந்து வலம் ரேல முடியுது. சபரிமலையில் டேஸ் ஜோதியை காண பலரும் கூடுவர். மகர ஜோதி. 10 மேலிருந்து கீழ் மே இருக்குது. இதிலிருந்து கிடைப்பது தான் விளக்கெண்ணெய். இது வந்து ஆமணக்கு, ஆமணக்கு விதை இருக்குல்ல, அதுலேருந்து கிடைப்பது தான் இது ஆமணக்கு. இது கோயில்களில் தீபம் ஏற்றுறதுக்கு நிறைய உபயோகப்படுத்துவாங்க. சரி, 14 இடமிருந்து வலம் ந இருக்குது. மகாவீரர் டேஸ் மதத்தை பரப்பினார். மகாவீரர் சமண மதத்தை பரப்பினார். சரி, அப்படியே வந்து இங்கே போயிடலாமா? 9 மேலிருந்து கீழ் ச இருக்குது. மணமகனின் பெற்றோர் மணமகளுக்கு பரிசாக அளிக்கும் நகை, பணம் போன்றவை. இது வந்து எப்படி போடலாம்? சரி, எனக்கு என்ன கேட்குறாங்கன்னு புரியுது. இருங்க, ஒரு சின்ன டவுட்டு, சரி பார்த்துக்கலாம். 16 இடம் இருந்து வலம் பார்த்துடலாம். டேஸ் கோணத்தை குடந்தை என்றும் அழைப்பதுண்டு. கும்பகோணத்தை குடந்தை என்றும் அழைப்பார்கள். பழைய பேர் தான் அது. கும்னு போட்டலாம். கும்பகோணத்தை சம்முன்னு வருது. அந்த சம் வந்து 9 மேலே இருந்து கீழ். மணமகனின் பெற்றோர் மணமகளுக்கு பரிசாக அளிக்கும் நகை, பணம் போன்றவை. இது வந்து பரிசம், பரிசம் போடுதல், அதுதான் சொல்கிறாங்க. பரிசம் போடும்போது வந்து நகை, பணம் முதலியவற்றை கொடுப்பார்கள் பரிசாக. 12 இடமிருந்து வலம் ரி. வைணவ கோயில்களில் பெருமாளின் திருவடிகளாக பாவித்து பக்தர்கள் தலையில் வைத்து எடுக்கப்படுவது. இது எல்லா என்ன பெருமாள் கோயில் போனீங்கன்னா வந்து வைப்பாங்க. சடாரி, இது சடாரி. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மாழ்வார் இருக்கார்ல, அவர் தான் சடாரி, அவருடைய பேர் தான். ஸோ நம்மாழ்வாரையே வந்து தன்னுடைய பாதத்தில் அணிந்திருக்கிறார் பெருமாள் அப்படின்ட்டு வந்து ஐதீகம். ஸோ அவருடைய பாதத்தில் இருக்கின்ற அதை எடுத்து நமக்கு வைக்கிறாங்க ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக சடாரி அது. 8 மேலிருந்து கீழ். சிறுவர் பூங்காக்களில் காணப்படும் ஒரு விளையாட்டு சாதனம். ச இருக்குது, ஊஞ்சல் தான் அது இல்லை, ஊஞ்சல்.
அப்புறம் வந்து அப்படியே இங்கே போயிடலாமா? 18 இடம் இருந்து வளமா பார்த்துடலாம். கூ இருக்குது என்னென்னு பார்க்கலாம். கூட்டல், கழித்தல், பெருக்கல். இன்றைக்கி என்ன கணக்கு பாடம் எடுத்துகிட்ருக்காங்க பாஸ், மேக்ஸ் டியூஷன் அது. கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல். இது வகுத்தல். 19 மேலிருந்து கீழ் தயாரிக்குது. இடையூறு, இடையூறுனா வந்து தடை. சரி, 16 மேலிருந்து கீழ் கூன்னு ஆரம்பிக்குது. இஸ்லாமியர்களின் புனித நூல் இது வந்து குரான், எல்லாருக்குமே தெரியும். சரி, 20 இடமிருந்து வலம் என்ன இருக்குது? தென்னையில் குழையுடன் ஒட்டி இருக்கும் வலையை போன்ற சல்லடை வசவு சொல்லாகவும் பயன்படுகிறது. ஓகே, இது ஒரு திட்டுறதுக்கு சொல்லுவாங்க, பண்ணாடை பண்ணாடை அப்படின்வாங்க திட்டுறது. பண்ணாடை அப்படின்னா என்னது அப்படின்னா பார்த்தா தென்னை மரத்தில் பனை மரத்தில் கூட இருக்கும், ஒரு சல்லடை மாதிரி இருக்கும், நார் மாதிரி இருக்கும், நார் சல்லடை நார் மாதிரி இருக்கும், கீழே அது தொங்கிட்டு இருக்கும். இதை வந்து எதுக்கு அப்படி திட்டுறாங்க? அது திட்டுற அளவுக்கு அவ்வளோ மோசமானது அப்படின்னா இல்லை, ஆக்சுவலி அதனால் கொஞ்சம் உபயோகம் இருக்குது. இந்த கல்லுலாம் இறக்குவாங்கல்ல, தென்னங்கல்லாம் இறக்கும்போது என்ன பார்த்தீங்கன்னா அந்த பானையை கட்டி வச்சுருப்பாங்க. அந்த பானையை வந்து கட்டி வச்சுட்டு மரத்தில் அதுக்குள்ளே வந்து பூச்சி தூசுலாம் விழாமல் இருக்கிறதுக்கு இந்த சல்லடை இருக்குல்ல, இந்த பண்ணாடை, அதை வச்சு அப்படியே மேலே லைட்டாக கவர் பண்ணியிருப்பாங்க. அது ஒரு ஃபில்ட்ரு மாதிரி இருக்கும். ஃபில்ட்ரு மாதிரி கூட இல்லை, ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி, பூச்சிலாம் நேராக விழாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன லெவல் ப்ரொடெக்ஷன் மாதிரி மேலே அப்படி மேலே வந்து லைட்டாக மூடி இருப்பாங்க. இன்னொரு உபயோகம் என்னென்னா வந்து இதெல்லாம் இறக்குனதுக்கப்புறம் அதில் இருக்க தூசு தும்புலாம் வந்து வடிகட்டுறதுக்கு இந்த பண்ணாடை இருக்குல்ல, இந்த நாரில் தான் வந்து வடிகட்டுவாங்க. எதுக்கு திட்டுறாங்க அப்படின்னா, ஒரு வேளை அந்த ஃபில்டர் பண்ண உடனே வடிகட்டின உடனே பார்த்தீங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் வந்து இந்த பண்ணாடை நார் வந்து தேக்கி வச்சுக்கும், பிடிச்சிக்கும். நல்ல விஷயத்தில் நல்லதெல்லாம் வந்து கீழே விட்டுரும், அழுக்கை மட்டும் பிடிச்சி வச்சுக்கும். அது மாதிரி எல்லாத்தையும் நல்லதெல்லாம் விட்டுட்டு கெட்டதை மட்டும் பிடிச்சி வச்சுருக்கிறத வந்து பண்ணாடை, அழுக்கை மட்டும் பிடிச்சி வச்சுட்ருக்கிய பண்ணாடை அப்படின்னு திட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, 17 மேலிருந்து கீழ் இல்ல முடியுது. டேஸ் மருவத்தூர் ஆதிபராசக்தி, மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி. 17 இடம் இருந்து வலம் மேலே ஆரம்பிக்குது. முகிழ், முகிழ் வந்து மேகம். 15 மேலிருந்து கீழ் இம்முல முடியுது. அச்சி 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 அச்சி, தும்மல் தான் அது, தும்மல். 21 இடமிருந்து வலம் இல்ல முடியுது. புத்தகம், புத்தகம் வந்து நூல். அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. இருங்க, வேறு ஏதாவது விடுபட்டிருக்கிறதான்னு பார்த்துக்கலாம். இல்லை, இந்த பாடலி புத்திரம் மட்டும் கொஞ்சம், புத்திரம் மட்டும் கொஞ்சம் குழப்பிச்சுல, புத்திரா அப்படின்னு போட்டு அப்புறம் புத்திரம் மாத்திர மாதிரி இருந்தது. மற்றபடி சுலபம் தானே. அவ்வளோதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.